இன்றைக்கி வீடியோவில் வந்து கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணி ஒரு பக்கம் இந்த ஃப்ரண்ட் கழுத்துக்கு வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து அளவு எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ இது வந்து இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. அதுக்கு வந்து அளவு வந்து எவ்வளோ எடுக்கணும், அதாவது ரெட்டையாக நம்ம மடித்து ஒரு தையலில் முடிக்கிற மாதிரி அளவு வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இழுத்து வந்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து கிராஸு, அந்த கிராஸ் பீஸ் வந்து போடணும். கரெக்டாக நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு வந்து எடுத்துக்கிறேன். ஒரே மாதிரி வந்து அந்த ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இது ரெண்டு பீஸாக இருக்கிறதுனால நமக்கு வந்து போதுமான அளவு, ஒரு பக்கத்துக்கு வந்து போதும். இப்போ இது கிராஸ் பீஸ் வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இதை ரெண்டையும் கரெக்டாக இந்த மாதிரி திருப்பிட்டு வந்து ஜாயின் போட்டுக்கிறோங்க. நீங்கள் நேராக வச்சு கூட ஜாயின் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து இதை வந்து ஜாயின் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து நல்லா பக்கத்தில் வந்து கட் பண்ணிடுங்க. இந்த இருக்குல்ல, இதை வந்து நல்லா நீட்டாக இப்படி இப்போ இப்படி இருக்கணும். நம்ம எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இதையும் கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த பீஸ் இருக்குல்ல, இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி லைட்டாக இழுத்து பார்த்துட்டு இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ஒரே மாதிரி வர்ற மாதிரி ரெண்டு பீஸாக மடிச்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து ஸ்டார்டிங்கில் வச்சுருங்க. நான் கழுத்து இதாவது கொக்கிப்பட்டி வீப்பட்டி வந்து வைக்கலை. இப்போ இதை வந்து அப்படியே வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு சுற்றி அடிச்சிருங்க. இப்போ ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து அடிங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக கிராஸு, அதாவது இது கொஞ்சம் தள்ளி இருக்கிறத கட் பண்ணி விட்ருங்க. பண்ணிவிட்டு இதுக்கு நேராக வந்து நல்லா சிசர் கட் போட்டுருங்க. அப்போ வந்து நீட்டாக வந்து நமக்கு வந்து திரும்பும். இப்போ இதை வந்து எவ்வளவு வந்து கொஞ்சம் உங்களால் அந்த இதை பிசுரை வந்து கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து வெளியில் வந்து பிசுறு தெரியாமல் இருக்கும். இப்போ இதை அப்படியே கரெக்டாக மடிங்க. மடித்து இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. அதாவது மடிச்சுன்னா ஃபுல்லாக அப்படியே அந்த மடிப்பு இருக்கிற மாதிரியே ஆல்ரெடி ரெண்டு பீஸாக இருக்குல்ல, அதை வந்து அப்படியே மடிச்சிருங்க. இப்போ நீட்டாக வந்து நமக்கு வந்து இந்த மடிப்பு வந்துருச்சு. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து உள்ளே போயிடும். இதில் வந்து தையல் போட்டுருங்க. நல்லா நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறதுனால நீட்டாக வந்து திரும்பும். ரவுண்டும் வந்து ஷேப் வந்து சூ அழகாக வரும் நமக்கு வந்து. இந்த இருக்கு பாருங்கள் நீட்டாக. இப்போ இன்னொரு தையல் வந்து இதில் வந்து போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நீட்டாக நமக்கு வந்து அழகாக அந்த ஷேப் வந்து பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தெரியும். நீட்டாக கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு. இப்போ கழுத்து பீஸ் இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.